பிஜி தானே இங்க இருக்காரு வரா.
ஆறு வர்றது.
உனக்கு தெரியுமா? நீ ஒரு போய் நிறுத்திட்டு
ஆ. இப்போ போய் என்ன செய்ய?
அதான் தெரியல எத்தனை மணிக்கு வரதா சொன்னாங்க.
10 மணிக்கு கடை திறப்பாங்க, 11 மணி ஆயிரும்.
அத்தனை போய் சொல்லு, 11 மணி ஆயிருமா? 10 மணிக்கு கிடச்சிரும், 11 மணி ஆயிரும்.
11 மணி ஆயிருங்கங்க.
ம், ஒய்டி ஸ்டுடியோ பார்க்குறியா? ஃபர்ஸ்ட்லேருந்து போட்டியா லைவு? ஏன்
வியூஸே வரடவே இல்லை. 2601. என்ன உனக்கு நோட்டிஃபிகேஷனே வரல?
இப்போதானே போட்டிருப்ப இல்லையா?
ஒரு நிமிஷம் ஆச்சு போட்டு, 2 நிமிஷம் ஆக போகுது.
நோட்டிஃபிகேஷன் வராம தான் ஏதாவது இருக்கான்னு நினைக்கிறேன்.
அதான் எப்படி ஏன்?
அது ஒரு சில நேரம் அப்படி தான் நோட்டிஃபிகேஷன் வராமல் போகும். இதுக்கு உள்ள போகணும்னு இருக்கும் போது இதுக்கு இதுக்கு இதில் வந்திருக்கானு நோட்டிஃபிகேஷன் மட்டும் வராம.
வாங்க உறவுகளே பேசலாம். லைவ்ல 2 பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம்.
வாங்க முத்துக்குட்டி, வாங்க வாங்க முத்துக்குட்டி. என்ன பண்ணுறீங்க? இருக்கேன், லைவ் போட்டுட்ருக்கேன். லைவ்ல 7 பேர் இருக்கீங்க, வாங்க பேசலாம். முத்துக்குட்டி, காலையில் டீ காஃபி குடிச்சாச்சா? முத்துக்குட்டி வணக்கம். லைவ்ல 8 பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம் மருதுபாண்டியன். வாங்க வாங்க Marudhupandian. Hi Blessy, good morning. காலை வணக்கம் முத்துக்குட்டி, காலை வணக்கம். சுமதி அஃபிஷியல் காலை வணக்கம். Like okay. Tea காஃபிலாம் சாப்பிட்டுட்டீங்களா முத்துக்குட்டி? சாப்பிட்டீங்களா மருதுபாண்டியன்? டீ காஃபி சாப்பிட்டாச்சா? டிஃபன் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? பேசுங்க என்னோடு. லைவ்ல 8 பேர் இருக்கீங்க, வாங்க பேசலாம். வீட்டில் அனைவரும் நலமா பிளஸ்ஸி? எல்லாரும் நல்லா இருக்கோம் மருதுபாண்டியன், நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? எனக்கு ஒரு வீக் ஹெல்த் இஷ்யூவா? ஏன் என்னாச்சு? முடியலையா? ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம் மருதுபாண்டியன்? என்ன செஞ்சுச்சு உங்களுக்கு? சொல்லுங்க மருதுபாண்டியன். லைவ்ல 12 பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம் என்னோடு. வாங்க வாங்க உறவுகளே பேசலாம். லைவ்ல 12 பேர் இருக்கிறீங்கப்பா, வாங்கப்பா பேசலாம்ப்பா. பைக்லேருந்து விழுந்துட்டேன். அப்படியா? பார்த்து போயிருக்கலாம்ல. நாங்களுமே பைக்லேருந்து கீழே விழுந்து தான் இந்த கை பிசகி போய் உட்காந்துருக்கோம். ம். வாங்க உறவுகளே பேசலாம். இனிய வாங்க ஜெய்பால் ஹரி, வாங்க வாங்க ஜெய்பால். காலை வணக்கம், காலை வணக்கம். சேனல் லைக் பண்ணுங்க. இப்போது கொஞ்சம் okay Blessy. Okay okay. Hospital போனீங்களா? மாத்திரைலாம் வாங்கி போட்டிங்களா? பார்த்து கவனமாக போங்க, கவனமாக இருங்க. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க உறவுகளே, லைவ்ல இருக்கிறவங்க பேசலாம்ப்பா. Like okay, thank you thank you Jaipal, thank you. Morning dosa தான். தோசை சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் டீயே குடித்தேன். லைவ்ல இருக்கிறவங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். வாங்க, யாரும் தயவுசெய்து சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. வர்றவங்க எல்லாருமே பேசலாம். என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் நான் சாப்பிடல. இப்போ தான் நான் டீயே குடித்தேன், இனிமே தான் சாப்பிடணும்.
வாங்க உறவுகளே பேசலாம். மார்னிங் தான் இன்னும் சாப்பிடல, சாதம் தான் வெந்துட்டுருக்கு. வாங்க உறவுகளே பேசலாம். இனிய காலை வணக்கம். இது என்ன ஏரியா? வசந்த நகர் மாதிரி இருக்கே. வசந்த நகர் இல்லையே இது. ராம்நாடு குயின். சொல்லுங்க மருது பாண்டியன், சொல்லுங்க சொல்லுங்க. இது வசந்த நகர் இல்லை. வாங்க உறவுகளே பேசலாம். லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே சேனல் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஆல் காய்ஸ் ப்ளீஸ் லைக் போடுங்க காய்ஸ். ஆமாம் ஆமாம், வாங்க உறவுகளே பேசலாம். இனிய காலை வணக்கம். என்ன சமையல் சாப்பாடு? Okay bye Blessy. Okay bye Marudhu Pandian. Okay okay, வேலை இருந்தால் போங்க, வேலை இருந்தால் போய் பாருங்க. என்ன சமையல் சாப்பாடு? சாதம் வடிச்சிருக்கு, ஏதாவது குழம்பு தேடணும். என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியலை, அதான் ஒரே யோசனையாக இருக்குது, தேடணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ஜெய்பால்? என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? வெயில் பாவம். வாங்க உறவுகளே, லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே பேசலாம். இனிய காலை வணக்கம்.
சடவுன் போல இன்னைக்கு சார்ஜர் குறைச்சிடாத அத்தா.
வாங்க உறவுகளே பேசலாம். இனிய காலை வணக்கம். வாங்க பேசுவோம். லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே பேசலாம்ப்பா. இனிய காலை வணக்கம்ப்பா.